எவ்வளோ சம்பாரிச்சும் எவ்வளோ பணம் வந்தோ அந்த பணம் வந்து நமக்கு பத்தவே இல்லை அப்படிங்கிற மனநிலையோடு இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பூம்புகார் தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பல்லவனேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கை அப்படின்னா என்ன, வாழ்க்கையை நடத்துறதுக்கு பணத்தோட பங்கு என்ன, பணம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற அந்த நாணம் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து சித்திக்கும். காதருந்த ஊசியும் வாராது காணும் கடை வலிக்கே அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் உணர்ந்த தலமாக இந்த பூம்புகார் ஆலயம் வந்து காணப்படுது. மனிதனான நம்ம வந்து பிறந்தோம், நிறையா சம்பாரித்தோம், வளர்ந்தோம். ஆனால் நம்ம இறந்து போனதுக்கப்புறம் காது அருந்து போன ஒரு ஊசி கூட நமக்கு வந்து துணையாக வராது அப்படிங்கிற அந்த வாசகம் அதில் எழுதப்பட்டிருக்கிறத பார்த்ததும் அவருக்கு வந்து ஒரு நாணம் ஏற்பட்டுரும். வாழ்க்கை அப்படின்னா என்ன, நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறதுலேயே நம்மளோட வாழ்க்கையை வந்து விரயமாக செலவு பண்ணிட்டோம். நம்மளோட ஆன்மாவை வந்து முக்தி பெற வைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து பிறவி எடுத்திருக்கோம். அப்படி உலகிலேயே வேறு எங்கும் இல்லை சிறப்பாக இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா அனைத்து நவகிரகங்களும் மேற்கு நோக்கி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை பார்த்த கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பூம்புகார் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பல்லவனேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மயிலாடுதுறையிலேருந்து சுமார் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் சீர்காழியிலேருந்து சுமார் பத்தொம்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் பூம்புகாரானது அமையப்பட்டிருக்கு. மயிலாடுதுறை மற்றும் சீர்காழியிலிருந்து பூம்புகார் வரத்துக்கு நகர பேருந்து வசதி வந்து காணப்படுது. குபேரனோட மறுபிறவியான பட்டினத்தார் வந்து பிறந்த ஊராக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒரு காப்பியமான சிலப்பதிகார காப்பியம் தோன்றிய தலமாகவும் பூம்புகார் வந்து காணப்படுது. தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் பத்தாவது ஆலயமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இந்த ஆலயம் பத்தாவது ஆலயமாக காணப்படுது. எவ்வளோ சம்பாரிச்சும் எவ்வளோ பணம் வந்தோ அந்த பணம் வந்து நமக்கு பத்தவே இல்லை அப்படிங்கிற மனநிலையோடு இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பூம்புகார் தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பல்லவனேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கை அப்படின்னா என்ன, வாழ்க்கையை நடத்துறதுக்கு பணத்தோட பங்கு என்ன, பணம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற அந்த நாணம் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து சித்திக்கும். காதருந்த ஊசியும் வாராது காணும் கடை வலிக்கே அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் உணர்ந்த தலமாக இந்த பூம்புகார் ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது பிறரோட பொருட்கள் மீது வந்து நமக்கு ஏற்படக்கூடிய ஆசை வந்து குறையும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் பல்லவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாலோட திருநாமம் சவுந்தரநாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. எதிரில் வந்து அகத்தியரால் உருவாக்கப்பட்ட ஜானவி தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தல விருட்சமாக மல்லிகை மற்றும் புன்னை மரம் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார செல்றதுக்கு முன்னாடி விநாயகரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்மளோட தரிசனம் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வந்து நம்ம வந்து தரிசனம் செய்துட்டு அதன் பிறகு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யலாம். விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி நமக்கு வந்து நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வந்து நம்ம வந்து பிரார்த்தனை செய்துக்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பல்லவனேஸ்வரரை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பிறவாத நிலை என்னும் முக்தி வந்து கிடைக்கும். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனல் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா அதிகார நந்தி அவரோட மனைவி வந்து காணப்படுறாங்க. அதிகார நந்தியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சிவபெருமானே காலவ மகரிஷி, பட்டினத்தார் மற்றும் குபேரன் வந்து வழிபாடு செய்திருக்காங்க. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமர விநாயகர் வந்து காணப்படுறாரு. கொடிமரம் கிடையாது இந்த ஆலயத்தில். கொடிமர விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து பலிபீடம் வந்து காணப்படுது. பலிபீடத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது நந்தி பவனம் காணப்படுறாரு. நந்தி பவனை தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பவனை தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பல்லவனேஸ்வரர் தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். வாங்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் பல்லவனேஸ்வரர். பல்லவனேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த பல்லவனேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது அறிவான குழந்தைகள் வந்து நமக்கு வந்து பிறக்கும். மேலும் பொருட்களின் மீது ஏற்படக்கூடிய ஆசை வந்து குறையும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் பல்லவனேஸ்வரரை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அந்த காட்சிகள்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பட்டினத்தாரோட அந்த புகைப்படம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. பட்டினத்தாரோட அவதார தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த பூம்புகார் தலம் வந்து காணப்படுது. இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த பூம்புகார் ஆலயத்தில் குபேரனுக்குரிய திசையான வடக்கு நோக்கி இங்கே வந்து பட்டினத்தார் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய பட்டினத்தாரோட சன்னதியோட விமானத்தில் பார்த்தோம் அப்படின்னா பட்டினத்தார், அவரோட மனைவி, அவரோட தாய் மற்றும் அவருக்கு மகனாக பிறந்த சிவன் ஆகியோரோட சிற்பங்கள் வந்து பட்டினத்தார் சன்னதியோட விமானத்தில் வந்து காணப்படுது. இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் சவுந்தரநாயகி. சவுந்தரநாயகி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சவுந்தரநாயகி அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. பொதுவாக ஒரு சிவாலயம் அப்படின்னா சிவபெருமானுக்கு வந்து பிரம்மோற்சவம் நடைபெற்று பார்த்துருப்போம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானுக்கு பிரம்மோற்சவம் நடைபெறது கிடையாது. அவரோட அடியாரான பட்டினத்தாருக்கு ஆடி மாதம் பத்து நாள் வந்து வெகு சிறப்பான முறையில் பிரம்மோற்சவ விழா வந்து கொண்டாடப்படுது. விழாவின் பத்தாம் நாள் நிகழ்ச்சியில் பட்டினத்தாருக்கு சிவன் மோட்சம் கொடுக்கக்கூடிய வைபவம் வெகு சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தில் வந்து கொண்டாடப்படுது. இந்த கோயிலுக்கு எதிரில் வங்காள விரிகுடா கடல் வந்து காணப்படுது. சுவாமி கடலை பார்த்தபடியே வந்து காட்சி தராரு. சோழர்களோட வணிக தலைநகராக வந்து அந்த காலத்தில் வந்து காவிரி பூம்பட்டினம் வந்து காணப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் வந்து காணப்படுறாரு. சூரிய பகவானுக்கு அருகிலேயே சூரிய பகவான் வழிபாடு செய்த சூரியேஸ்வரர் வந்து காணப்படுறாரு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அகத்தீஸ்வரர் வந்து காணப்படுறாரு. அகத்தீஸ்வரரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். சூரிய பகவான் மற்றும் சூரிய பகவான் வழிபாடு செய்த சூரியேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். வடக்கு நோக்கி அருள் பாலிக்கக்கூடிய பட்டினத்தாரோட சன்னதிக்கு வந்துட்டோம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பட்டினத்தார். பட்டினத்தாரோட அவதார தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
பட்டினத்தாரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் நம்ம வந்து பார்த்துடலாம். முன்னொரு காலத்தில் இப்பகுதியில் சிவனேசர் ஞான கமலாம்பிகை அப்படிங்கிற சிவபக்த தம்பதி வந்து வசித்து வராங்க. அவங்களுக்கு வந்து சிவனோட அருள்னால ஒரு மகன் வந்து பிறக்கிறான். அவருக்கு திருவெண்காடார் அப்படின்னு சொல்லி பெயரிட்டு அந்த பையனை வந்து வளர்த்து வராங்க. அந்த பையனும் பார்த்தோம் அப்படின்னா கடல் கடந்து வாணிபம் செய்யும் பணி செய்து வர்றாரு. திருவெண்காடாருக்கு பதினாறு வயது நிரம்பியதும் அவரோட பெற்றோர்கள் சிவகலை அப்படிங்கிற பெண்ணை இவருக்கு வந்து திருமணம் செய்து வைக்கிறாங்க. திருமணம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆண்டுகளாக குழந்தை பாக்கியமே இல்லாமல் தவிக்கிறாங்க. உடனே திருவெண்காடார் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை குறித்து கடுந்தவம் பண்ணுறாரு. தனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லி. திருவெண்காடாருக்கு அருள் புரிய எண்ணிய சிவபெருமான் வறுமையில் வாடிய சிவபக்த தம்பதியான சிவசர்மர் சுசீலை என்பவருக்கு மகனாக வந்து பிறந்து வளர்ந்து வர்றாரு. அந்த ஏழை தம்பதிக்கு பிறந்த அந்த குழந்தை வந்து மருதவாணர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஒரு சமயம் சிவசர்மரோட கனவில் தோன்றிய சிவபெருமான் என்னை வந்து திருவெண்காடாருக்கு வந்து தத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சிவபெருமான் கூறியதுக்கு அந்த மருதவாணரை வந்து திருவெண்காடாருக்கு வந்து தத்து கொடுத்துட்றாங்க. மருதவாணரும் தன்னோட வளர்ப்பு தந்தையான திருவெண்காடார் போலவே வந்து வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியணும் அப்படின்னு போகிறாரு. வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரிஞ்சிட்டு வரும்பொழுது ஒரு பெரிய பெட்டியை கொண்டு வர்றாரு. அந்த பெட்டியை பார்த்ததும் திருவெண்காடார் வந்து தன்னோட மகன் வந்து வெளிநாட்டுக்கு சென்று நிறையா பணம் சம்பாரிச்சிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி ஆசையாக அந்த பெட்டியை திறந்து பார்க்குறாரு. தன் மகன் மருதவாணன் கொண்டு வந்த அந்த பெட்டியை வந்து திருவெண்காடார் திறந்து பார்க்கும் பொழுது தவித்து உமியால் செய்யப்பட்ட எரு மட்டுமே அந்த பெட்டியில் வந்து காணப்படுது. இதனால் கடும் சினம் கொண்ட திருவெண்காடார் அந்த பெட்டியை வந்து வீசி எறிஞ்சிடுறாரு. வெளிநாட்டுக்கு அனுப்பி நிறையா பணம் சம்பாரிச்சிட்டு வான்னா இந்த பெட்டி நிறையா வந்து தவிட்டு எருவை கொண்டு வந்திருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து கோபமாக அவர்கிட்ட பேசுகிறாரு. வரலாறு திறந்து பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வந்து காணப்படுறாரு. தட்சிணாமூர்த்தியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வியாழக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்விகள் வந்து சிறந்து விளங்கலாம். மேலும் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில் வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு நம்ம திறந்து பார்க்கலாம். கோபமாக திருவெண்காடார் அந்த பெட்டியை தூக்கி எறிஞ்சிரும். அந்த எருவெல்லாம் கீழே விழுந்ததுக்கப்புறம் அந்த எருவுக்கு கீழே ஒரு ஓலைச்சுவடி வந்து காணப்படும். அதில் பார்த்தோம் அப்படின்னா காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். அதை பார்த்ததும் தான் வந்து திருவெண்காடாருக்கு வந்து ஒரு உண்மை புரியும். மனிதனான நம்ம வந்து பிறந்தோம், நிறையா சம்பாதிச்சோம், வளர்ந்தோம். ஆனால் நம்ம இறந்து போனதுக்கப்புறம் காது அறுந்து போன ஒரு ஊசி கூட நமக்கு வந்து துணையாக வராது அப்படிங்கிற அந்த வாசகம் அதில் எழுதப்பட்டிருக்கிறத பார்த்ததும் அவருக்கு வந்து ஒரு நாணம் ஏற்பட்டுரும். வாழ்க்கை அப்படின்னா என்ன, நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறதுலேயே நம்மளோட வாழ்க்கையை வந்து விரயமாக செலவு பண்ணிட்டோம். நம்மளோட ஆன்மாவை வந்து முக்தி பெற வைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து பிறவி எடுத்திருக்கோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை உணர்ந்து சிவபெருமானை வந்து வழிபாடு செய்து தனக்கு மோட்சம் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தில் வந்து பட்டினத்தார் வழிபாடு செய்வார். அவரோட வழிபாட்டுக்கு மகிழ்ந்த சிவபெருமான் திருவொற்றியூர் தலத்தில் வந்து அவருக்கு வந்து மோட்சம் கொடுத்ததாக வந்து சொல்லப்படுது. பட்டினத்தாரோட ஜீவசமாதி திருவொற்றியூரில் வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து லிங்கோத்பவரோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க லிங்கோத்பவர் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். லிங்கோத்பவர் வந்து படியேறி சென்று தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. லிங்கோத்பவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க.
இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்து இரண்டு தம்பதிகளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய பல்லவனேஸ்வரரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். மேலும் வந்து பொருட்களின் மீது இருக்கக்கூடிய பற்றுதல் வந்து குறையும். வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படிங்கிற அந்த நாணத்தை வந்து வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் பல்லவனேஸ்வரர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். முருகபெருமான் சன்னதியோட வாயிலில் பார்த்தோம் அப்படின்னா அவரோட வாகனமான மயில் வாகனம் வந்து காணப்படுது. மயில் வாகனத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் முருகபெருமான் பார்த்தோம் அப்படின்னா மயில் வாகனமின்றி வள்ளி தெய்வானையோடு நின்ற கோலத்தில் வந்து காணப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை செவ்வாய்க்கிழமையில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை சஷ்டியில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நீண்ட ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். முருகபெருமானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. குபேரன் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பல்லவனேஸ்வரர் வழிபாடு செய்திருக்காரு. மேலும் அதே குபேரன் மறுபிறவி எடுத்து பட்டினத்தாராக தோன்றி வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கைக்கு தேவையான செல்வங்கள் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் வந்து நியாயமான முறையில் வந்து செலவாகும். இந்த இடத்துல மகாலட்சுமி அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. கஜலட்சுமி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த அன்னையை நம்ம வெள்ளிக்கிழமையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளம் வந்து பெருகும். கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த மகாலட்சுமி அன்னையை வெள்ளிக்கிழமையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பொதுவாக வந்து ஒரு கோயிலுக்கு போனோம் அப்படின்னா நமக்கு செல்வ வளம் வேணும் அப்படின்னா சில ஆலயங்களில் வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளம் வந்து கிடைக்கும். ஆனால் இந்த தலத்தில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளமும் கிடைக்கும். அந்த செல்வத்தை வந்து நம்ம எவ்வாறு வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த நாணமும் வந்து சேர்த்து கிடைக்கிறது ஒரு தனி சிறப்பாக காணப்படுது. இந்த இடத்துல பிரம்மதேவரோட சன்னதி வந்து காணப்படுது. பிரம்மதேவரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வியாழக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தலையெழுத்தே திருத்தி அமைக்கப்படும். பிரம்மதேவரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து சண்டிகேஸ்வரர் மற்றும் துர்க்கையணியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கையணியை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். மேலே இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கையனை போருக்கு செல்லக்கூடிய அமைப்பில் காணப்படுறதுனால இந்த துர்க்கையணியை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்துரு உபாதைகள் அனைத்து நீங்கும். ராகு பகவானால் ஏற்படக்கூடிய திருமண தடையை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த துர்க்கை அன்னையாக இந்த அன்னை வந்து காணப்படுறாங்க. துர்க்கை அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து சண்டிகேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் சண்டிகேஸ்வரர் வந்து இரட்டை சண்டிகேஸ்வரராக வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் செஞ்சாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரலாம். காவேரி நதி வங்கார விரிகுடா கடலோடு சங்கமிக்கும் இடத்துல தான் இந்த பூம்புகார் தலமானது அமையப்பட்டிருக்கு. காவேரி நதி கடலில் புகும் பகுதியில் அமைந்துள்ளது அப்படிங்கிறதுனால காவேரி பூம்பட்டினம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்ட இந்த ஊர் வந்து மருவி பூம்புகார் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த இடத்தின் மற்றொரு பெயர் வந்து பார்த்தோம் அப்படின்னா புகார் நகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. புகார் அப்படின்னா ஆற்றின் முகதூரம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அதனால் இந்த ஊர் வந்து புகார் நகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு காலப்போக்கில் மருவி பூம்புகார் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு.
விக்ரம சோழன் காலத்தை சேர்ந்த சாயாவன கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டில் இந்த தலத்தை பற்றி ராஜாதி ராஜா வளநாட்டு நாங்கூர் நாட்டு காவேரி பூம்பட்டினம் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தை வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. முசுகுந்தன், மனுநீதி சோழன், கரிகால சோழன் போன்ற மன்னர்கள் பூம்புகார் நகரை தங்களோட வணிக தலைநகராக கொண்டு வணிகம் செய்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பைரவரோட சன்னதி வந்து காணப்படுது. இரட்டை பைரவர் வந்து காணப்படுறாங்க. பைரவருக்கு அருகிலேயே சந்திர பகவான் வந்து காணப்படுறாரு. பைரவருக்கு அருகிலேயே சனீஸ்வர பகவான் வந்து காணப்படுறாங்க. இந்த சனீஸ்வர பகவான் மற்றும் இந்த பைரவரை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி போன்ற சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். இந்த இடத்துல பாலசுப்ரமணியத்தோட சன்னதி வந்து காணப்படுது. பாலசுப்ரமணியத்தையும் தரிசனம் பண்ணிக்கிறோம். அகத்தியர் வந்து காணப்படுறாரு. திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசர் வந்து காணப்படுறாரு. அடுத்தது நவகிரக சன்னதிக்கு வரும். உலகிலேயே வேறு எங்கும் இல்லை சிறப்பாக இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா அனைத்து நவகிரகங்களும் மேற்கு நோக்கி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை பார்த்த கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்பு இந்த தலத்தில் மட்டும்தான் நம்மளால் வந்து பார்க்க முடியும். இந்த மாதிரி அமைப்புள்ள இந்த நவகிரகத்தை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரகத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நவகிரக தோஷங்கள் எது இருந்தாலும் அது நம்மை விட்டு நீங்கும். அகத்தியர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வழிபாடு செய்திருக்காரு. எவ்வளோ சம்பாரிச்சும் அந்த பணம் பத்தலை அப்படிங்கிற மனநிலையோடு இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வந்து எவ்வாறு வந்து செலவழிக்கணும், எவ்வாறு சேமிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் வந்து நமக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து வழங்குவார். பூம்புகாரில் அருள் பாலிக்கக்கூடிய பல்லவனேஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.